வணக்கம். பினாங்கு மாநில ஆளுநர் டத்தோ ஸ்ரீ உத்தமா ரம்லி ங்கா தாலிப் அவர்களின் எண்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று நடைபெற்ற முதல் நாள் விருது விழா டேவான் ஸ்ரீ பினாங்கில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பினாங்கு மாநில விருதளிப்பு விழாவில் தேசியம் மற்றும் மாநில அளவில் சிறப்பாக பணியாற்றிய சமூக சேவையாளர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகளுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இவ்வகையில் முக்கிய விருது பெற்றோர் டத்தோ ஸ்ரீ விருது டி ஜி பி என் பெற்றவர் மலேசிய போக்குவரத்து அமைச்சின் தலைமை செயலாளர் டத்தோ ஜானா சந்திரன் முனியன் அவர்களுக்கு பினாங்கு மாநில ஆளுநர் டத்தோ ஸ்ரீ உத்தமா ரம்லி ங்கா தாலிப் அவர்கள் வழங்கி கௌரவித்தார். இதனுடன் டிஎஸ்பிஎன் எனும் டத்தோ அந்தஸ்து பெற்ற விருதை இருவர் பெற்றனர். அதில் பினாங்கு மாநில கலை கலாச்சாரம் சேவை நற்பணி மன்ற தலைவரும் பினாந்தி முத்துமாரியம்மன் ஆலய ஒருங்கிணைப்பாளரான பாலன் நம்பியாரும் சமூக சேவையாளரும் Tanjong Prestige Group of Companies நிர்வாக இயக்குநருமான டத்தோ சுந்தரராஜ் தண்ணீர்மலை சங்கர் அவர்கள் பெற்றார். இவர்களுடன் பத்துகாவான் ஐபிஎஃப் கட்சியின் மகளிர் பகுதி தலைவி நிர்மலா தேவி மணியம் அவர்களுக்கு பிஜேஎம் விருதும் பினாங்கு மாநில எம்ஜிஆர் மறுமலர்ச்சி முன்னேற்ற மன்றத்தின் மகளிர் பகுதி தலைவி திருமதி பத்மா ஆறுமுகம் பெற்றார். மாநில பி கே டி விருதை பினாங்கு எம்ஜிஆர் இதய கண்ணி ஆயிரத்தில் ஒருவர் நற்பணி மன்ற தலைவர் எம் ஜி குமார் மற்றும் பினாங்கு தமிழ் இளைஞர் மணிமன்றத்தின் முன்னாள் தலைவர் லோகநாதன் ஆகியோர் பெற்றனர். பினாங்கு மாநிலத்தின் டிஜிஎன் விருதினை நிபோங் தபால் இந்தியர் சங்க தலைவர் துளசி ராமன் பொன்னுசாமி மற்றும் பிறை சட்டமன்றத்தில் சமூக சேவையாற்றி வரும் ஆர் உலகநாதன் ஆகியோருக்கு ஆளுநர் வழங்க கௌரவித்தனர். விருதுகளை பெற்ற அனைவருக்கும் AlaioliTamil ஊடகம் சார்பில் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.